அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் தத்துவராயர் பற்றிய தகவலை தான் காணொலியாக பார்க்க இருக்கின்றோம். இவருடைய பிறந்த ஊர், இவருடைய தந்தை பெயர், அது மட்டும் இல்லாமல் இவருடைய அந்த மரபு, யார் வந்து ஆசிரியராக இருந்தார், யாருக்கு மாணவராக இருந்தார் அப்படின்ற அந்த வரலாறுலாம் பெரிய அளவில் கிடைக்கல. இவர் வாழ்ந்த காலகட்டம் அப்படின்னு பார்க்குறப்போ கிபி 15ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். பெயர் காரணம் அப்படின்னு பார்க்குறப்போ நம்ம ரெண்டு விதமாக பார்க்கலாம். தத்துவத்தின் வழியே ஆன்மீகத்தை விளக்கியதனால இதுக்கு வந்து தத்துவராயர் அப்படின்ற பெயர் வந்திருக்கலாம். இன்னொன்று அப்படின்னா மெயினான தத்துவங்களை மட்டும் பாடுறதுனால இந்த பெயர் வந்து வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த இரண்டு அடிப்படையில் ஆன்மீகத்தை வந்து விளக்கி சொல்றதுனால தத்துவராயர் அப்படின்ற பெயரும், மெயினான தத்துவங்களை மட்டும் பாடினதுனால தத்துவராயர் அப்படின்ற பெயரும் வந்திருக்கலாம். பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ வடமொழி வேதாந்த நெறிக்கு தமிழில் இலக்கணம் கண்ட முதல் ஆசிரியர். வடமொழி வேதாந்த நெறிக்கு தமிழ்ல முதன் முதல்ல இலக்கணம் கண்ட ஆசிரியர்னு இவரை சொல்றாங்க. தமிழ்நாட்டுல அத்வைதத்தை வளர்ப்பதுல தனி பெருமை கொண்டவர் யாருன்னா தத்துவராயர் தான். திருவாசக தாக்கமும் தேவார சாயலும் வந்து இவருடைய பாடல்கள்ல நிறைய இடங்கள்ல பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம தத்துவ கருத்துக்களை நாட்டுப்புற பாடல் வடிவங்கள்ல பயன்படுத்தி இருக்கிறாரு. இவருடைய படைப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ சிவபிரகாச வெண்பா, தத்துவாமிர்தம், திருத்தாலாட்டு, பிள்ளை திருநாமம், வெண்பா அந்தாதி, கலித்துறை அந்தாதி, சின்ன பூ வெண்பா, தசாங்கம், இரட்டைமணி மாலை, மும்மணி கோவை, நான்மணி மாலை, கலிப்பா, ஞான வினோதன் கலம்பகம், உலா, சிலேடை உலா, நெஞ்சுவிடு தூது, களிமடல், அஞ்ஞானவதை பரணி, மோகவதை பரணி, அமிர்தசாரம், பாடுதுறை, ஈஸ்வர கீதை, பிரம்ம கீதை, சசிவண்ண போதம், பெருந்திரட்டு, குறுந்திரட்டு. இந்த தகவலோட தத்துவராயர் பற்றிய பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்த புலவரோடு சந்திப்போம். நன்றி.